துறையோடு சொக்கட்டான் போட்டால் வென்றாலும் குட்டுவிழும், தோற்றாலும் குட்டுவிழும் என ஒரு பழமொழி உண்டு. அந்த வகையில் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் இந்திய பெரியனருக்கும் அதே சின்னத்தம்பியின் பாகிஸ்தானிய தோழருக்கும் இடையில் புதிய போர் பதற்றங்கள் உருவாகியுள்ள நிலையில் அந்த போர் பதற்றத்தின் மையப்புள்ளியாக இருக்கும் காஷ்மீரை மையப்படுத்தி கொழும்புக்கும் ஒரு தங்கிணத்துவம் ஆட்டம் உருவாக காத்திருக்கின்றது. காஷ்மீருக்கும் கொழும்புக்கும் இடையிலான தூரம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களாக இருந்தாலும் இந்த மையப்புள்ளியை மையப்படுத்தி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு ராஜதந்திர நெருக்கடி எழுந்துள்ளது. இவ்வாறு எழுந்துள்ள ராஜதந்திர நெருக்கடியில் கொழும்பு அதிகார மையமும் சிக்கிக்கொள்ளும் சாத்தியத்துக்குரிய தூரம் வெகு நெருக்கமாகவே உள்ளது. டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்பின் காலத்தின் கருத்தியலான என்னோடு நிற்பவன் நண்பன், அவ்வாறு நில்லாதவன் எதிரி என்ற அடிப்படையில் இந்த கருத்தியலின் சாதக பாதக கணிப்பீட்டுகளின்படி பாகிஸ்தான் மீது ஒரு அதிரடியை நடத்தும் வியூகங்களை இந்திய பெரியண்ணர் வீடு போட்டுக்கொள்வதால் இந்த வியூகத்துக்குள் ஒரு வகையில் கொழும்பும் இழுபட்டுவிடக்கூடும். இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி விரும்பும் முஸ்லீம் எதிர்ப்பு நிலையையும் தூண்டிவிடும் என்பதால் தமிழகம் உட்பட்ட மாநிலங்களில் கூட இந்துத்துவா சக்திகள் இந்த புதிய நிலவரத்தில் ஆதாயம் பார்க்கக்கூடும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி எடுத்த நகர்வுகளால் காஷ்மீர் பிராந்தியத்தில் வன்முறைகள் குறைந்து விட்டதாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் மோடி சொல்லி வைத்த முகூர்த்தமோ என்னவோ காஷ்மீரில் மீண்டும் வன்முறைகள் வெடித்துவிட்டன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்ட பின்னணியில் இந்த போர் பதற்றங்கள் எழுந்துள்ளன. பஹல்காம் தாக்குதலில் பலியானவர்களில் ஒருவரை தவிர ஏனைய அனைவரும் இந்திய குடிமக்களாக உள்ள நிலையில் புதிய நிலவரங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மீண்டும் ஒரு கந்தக போர் வெடிப்பு சாத்திய விளிம்பு நிலையை உருவாக்கிவிட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு பின்னர் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர போர் வெடிப்பும் வந்துவிட்டது. கடந்த செவ்வாயன்று தீர்க்கப்பட்ட வேட்டுக்கள் நரேந்திர மோடி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளிப்படுத்திக் கொண்ட காஷ்மீரின் அமைதி குறித்த மாயைக்கும் ஏதோ ஒரு வகையில் வேட்டு வைத்துவிட்டது. சமகால உலகை பொறுத்தவரை உலகிலுள்ள கடுமையான இராணுவமய வலயங்களில் ஒன்றாக காஷ்மீர் இருக்கின்றது. அவ்வாறாக இராணுவ மயப்பட்ட காஷ்மீருக்குள் நடந்த தாக்குதல் நரேந்திர மோடி அரசாங்கம் கூறிக்கொள்ளும் அயலவருக்கு முன்னுரிமை என்ற தத்துவார்த்தம் போல பாகிஸ்தான் என்ற அயலவருக்கு அடிப்பதற்கும் முன்னுரிமை என்ற கருத்தியலை டெல்லியில் ஒரு வகையில் எழுப்பியுள்ளது.
இதனால் பாகிஸ்தானில் பலமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியமை உட்பட்ட கடும் பதிலடிகளை இந்தியா எடுத்துவிட்டது. இந்தியா எடுத்த இவ்வாறான பதிலடிகளுக்கு சவாலாக பாகிஸ்தானும் தனது வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறப்பது உட்பட்ட நகர்வுகளுக்கு தடை விதித்து சில நகர்வுகளை எடுத்தது. இரண்டு நாடுகளும் மாறி மாறி விசா எனப்படும் நுழைவிசைவுகளிலும் கைவைத்துள்ளன. அத்துடன் இரண்டு நாடுகளும் தமக்கிடையிலான போக்குவரத்து, வணிகம் ஆகிய மையங்களிலும் தடைகளை மாறி மாறி விதித்துள்ளன. எனினும் ஏற்கனவே கூறப்பட்டது போல அமெரிக்காவில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் நகர்த்த முனையும் டூ பாயிண்ட் ஓ காலமானது பகையாளிகளுக்கு அடிக்கும் கருத்தியலை முன்னிறுத்திக் கொள்வதால் பாகிஸ்தானுக்கு கடுமையாக அடிக்க மோடிக்கும் இந்த நிலவரங்கள் ஒரு த்ரீ பாயிண்ட் ஓ பலத்தை வழங்கக்கூடும் என்பதால் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு தனது பலத்தால் பதிலடி கொடுக்கும் மோடியின் நகர்வுகள் எதிர்நோக்கப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இதே போலவே இந்தியாவின் பாலக்கோட் பகுதியில் ஏற்பட்ட நெருக்கடியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டின் இந்தோ பாக் போருக்கு பின்னர் முதன்முறையாக பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்திய போர் விமானங்களை ஊடுருவ வைத்தது. இப்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மேற்கொண்டது போல பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமிய ஆயுததாரிகளின் முகாம்கள் என கருதப்படும் இடங்களை குறிவைத்து இந்திய இராணுவம் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை மேற்கொள்ளுமா அல்லது அதற்கும் அப்பால் சென்று பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் அது ஒரு அடி கொடுக்குமா என்பதுதான் முக்கிய வினாவாக உள்ளது. இந்திய வான்படை தற்போது உலகின் சக்தி வாய்ந்த போர் விமானங்களில் ஒன்றாக கருதப்படும் பிரான்சின் ரஃபேல் போர் விமானங்களுடன் தனது வான்படை வலிமையை உயர்த்தியுள்ளது. ஒட்டுமொத்தமாக நோக்கினால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னர் இந்தியாவின் இராணுவ பலம் அதிகம் வளர்ந்துள்ளது. மறுபுறத்தே பாகிஸ்தானோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டிருந்த வலிமையையும் இப்போது இழந்திருக்கின்றது. சமகால பாகிஸ்தானில் அதன் அரசியல் உறுதிப்பாடும் பொருளாதார வலிமையும் கடுமையாக உரசப்பட்டுள்ளதால் பாகிஸ்தான் படைத்துறையில் கைவைப்பதற்கு இந்திய பெரியனருக்கு இதனை விட ஒரு பொருத்தமான காலமும் நேரமும் இருக்க முடியாது என்ற ஊகங்களும் உள்ளன. ஆனால் இந்தியா ஒரு இராணுவ நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாகவே பாகிஸ்தானும் போர்முகம் காட்டும் என்ற யதார்த்தம் இருப்பதால் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தற்போது போர் பதற்றம் அதிகரிக்கின்றது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய அரசாங்கம் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஆதரவை வழங்குவதாக டெல்லியில் நேற்று கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழகத்தின் ஆட்சி தரப்பான திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட்ட அனைத்து கட்சி தலைவர்களும் மோடிக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியுள்ளனர். இதனால் தனது நாடு ஒப்பீட்டு ரீதியில் பாகிஸ்தானை விட வலிமையாக உள்ளதான கருத்தியலை நிரூபிக்க மோடியும் நேற்று ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டார்.
பகல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்களுக்கு கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு தண்டனை வழங்கப்படும் என மோடி வழமைக்கு மாறாக ஆங்கிலத்தில் இந்த எச்சரிக்கையை விடுத்தார். கார்கில் முதல் கன்னியாகுமரி வரையுள்ள மக்களின் ஆன்மா மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதால் பகல்காம் தாக்குதலை நடத்திய ஆயுததாரிகளும் சரி, இந்த தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டிய தரப்புகளும் சரி மிக கடுமையாக இந்தியாவால் தண்டிக்கப்படும் என சூள் உரைத்த மோடி பூமியின் நுனிவரை அவ்வாறானவர்களை இந்தியா துரத்தி கொள்ளும் எனவும் குறிப்பிட்டார். மோடி நேற்று ஆங்கிலத்தில் வெளிப்படுத்திய இந்த கருத்தில் ஸ்ரீலங்கா என பெயரை குறிப்பிடாமல் விட்டாலும் பல நாடுகள் இந்த நடவடிக்கையில் இந்தியாவுக்கு துணை நிற்கும் என உறுதியாக தான் நம்புவதாகவும் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தானை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய நகர்வுகள் பாகிஸ்தானுடன் ஏற்கனவே கூடி குலவி காரியம் சாதித்துக் கொள்ளும் ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கும் சவால்களை உருவாக்கக்கூடியவைதான். இந்த விடயத்தில் கொழும்பு நிலையோ ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவன் கோபித்துக் கொள்வான் என்ற பாணியிலான ஒரு நிலையில் உள்ளது. பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வீதிகளில் திரண்டு வருவதால் பாகிஸ்தானுடன் உறவு பாராட்டிக் கொள்ளும் இக்கரைக்கும் இது குறித்து புதிய கவலைகள் எழ வேண்டித்தான் வரும். பகல்காம் தாக்குதல்கள் இடம்பெறுவதற்கு இரண்டு வார காலத்துக்கு முன்னர் கொழும்பில் என்ன நடந்தது என்பதை சற்று நினைவூட்டுவது அவசியப்படக்கூடும். இந்தியாவோடு நிற்பவர்கள் நண்பர்கள், அவ்வாறு செய்யாமல் பாகிஸ்தானோடு நிற்பவர்கள் எதிரிகள் என்ற மறைமுக கருத்தியலை நேற்று பீகாரில் வெளிப்படுத்திய இதே நரேந்திர மோடிதான் இரண்டு வாரங்களுக்கு முன்னர் தனது அதிகாரபூர்வமான ஸ்ரீலங்கா பயணத்தின் பின்னர் தனக்காக அனுராதபுரத்தில் ஒரு நாளுக்கான தற்காலிக அனைத்துலக விமான நிலையத்தையும் சிருஷ்டித்து அங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு பயணிக்க முன்னர் கொழும்பில் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பெற்றிருந்தார். நரேந்திர மோடியின் கொழும்பு பயணத்துடன் ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களாக இருந்தாலும் இந்த ஒப்பந்தங்களில் திருகோணமலை துறைமுகத்தை சுற்றியுள்ள இந்தியாவின் உதவியுடன் ஆற்றல் மையமாக உருவாக்குவதற்குரிய ஒப்பந்தமும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த ஒப்பந்தமும் இருந்தது. ஒப்பந்தங்களுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கும் வெவ்வேறான வியாக்கியானங்கள் இருப்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். எம்ஓயு அல்லது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எனப்படும் புரிந்து உணர்வு ஒப்பந்தத்துக்கும் நிரந்தரமான ஒப்பந்தத்துக்கும் இடையில் வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்தியாவுடன் ஸ்ரீலங்கா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டாலும் அதனூடாக அது ஒரு பொறிக்குள் மாட்டுப்படுவது நிதர்சனமானது.
அந்த வகையில் இரண்டு வாரங்களுக்கு முன்னர் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களூடாக பெரியண்ணர் காரியம் பார்த்தமை லேட்டாக வந்தாலும் தற்போது லேட்டஸ்டாக பளிச்சிடுகிறது. இந்தியாவுடன் தாம் செய்து கொண்டமை உறுதியான ஒப்பந்தங்கள் அல்ல, மாறாக எம்ஓயு எனப்படும், அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எனப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பதால் கால அவகாசம் கொடுத்து இந்த ஒப்பந்தங்களிலிருந்து பின்வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு வியாக்கியானத்தை இந்த ஒப்பந்தங்கள் மீதான விமர்சனங்களுக்கு ஏகேடிஆர் அரசாங்கம் பதிலாக வழங்கிக் கொண்டது. அத்துடன் இவை வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்றும் இந்தியாவுடன் தற்போது செய்து கொள்ளப்பட்ட பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒருங்கிணைப்புக்குரியதே எனவும் புதிதாக இப்போது கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தில் வேறு ஒன்றும் இல்லை என ஏகேடிஆர் தரப்பு சமாளித்துக் கொள்ள பார்க்கிறது. யதார்த்தமாக எம்ஓயு எனப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடிப்படையில் சட்டபூர்வமாக பிணைக்கப்படுவதில்லை. அதற்கு மாறாக ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை கோடிட்டு காட்டும் ஒரு ஆவணமாகவே அது இருக்கக்கூடும். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பொதுவாக ஒப்பந்தங்களை விட குறைவான விதிமுறைகளை வகுக்கவும் பயன்படுத்தப்படக்கூடும். ஆனால் இந்திய பெரியனர் போன்ற நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டாலும் பெரிய நாடுகளின் கொள்கை வகுப்புகளில் இந்த எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கூட நிரந்தர ஒப்பந்தங்களாக பெரிய தரப்பால் நோக்கப்படக்கூடும். இந்தியாவை பொறுத்தவரை இலங்கையை மையப்படுத்தி அதன் புதிய புவிசார் அரசியல் அவாவுடன் கூடவே அதன் சாகர்மாலா எனப்படும் முத்துமாலை திட்டமும் இலங்கையை இவ்வாறான எம்ஓயு ஒப்பந்தங்களுடனும் கடுமையாக பிணைத்துக் கொள்கிறது. இந்தியாவின் பாகிஸ்தான் மீதான எதிர்கால நகர்வுகளில் பாகிஸ்தானின் ஒரு முக்கிய தோழனாக ஸ்ரீலங்கா சின்னத்தம்பி இருந்தாலும் இந்தோ பாக் கொதிநிலையில் கொழும்பின் வகிவாகம் நிச்சயமாக சங்கடத்துக்குரியதாகவே மாறக்கூடும். இதனால் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், துறையோடு சொக்கட்டான் போட்டால் வென்றாலும் குட்டுவிழும், தோற்றாலும் குட்டுவிழும். அதேபோல துறையோடு எம்ஓயு எனப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாலும் அந்த ஒப்பந்தத்தை மீறினாலும் குட்டுவிழும், அந்த ஒப்பந்தத்தை சிரசு மேல் வைத்து கொண்டாடினாலும் ஸ்ரீலங்காவுக்கு குட்டு விழக்கூடும்.